வணக்கம். Balaji Film Factory YouTube channel செய்திகளுக்காக தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். கம்பம் முத்தையா பிள்ளை நினைவு மேல்நிலைப் பள்ளியில் காவல் நிலையம் மற்றும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் போதைப் பொருட்கள் ஒழிப்பு தினம் கொண்டாடப்பட்டுள்ளது. பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் காவல் ஆய்வாளர் திருமதி முத்துலட்சுமி மற்றும் காவல்துறை அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டு இந்த போதை விழிப்புணர்வு சம்பந்தமான உறுதிமொழியையும் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் எடுத்து கூறினர். போதையை ஒழிப்போம், நாளைய சமுதாயத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.
அவங்க படிக்க வைக்கிறாங்கன்னா நம்ம பையன் வந்து நல்லா படிக்கணும், நல்லா வரணும், அவன் ஒரு வேலைக்கு போகணும், அவன் சொந்த காலில் நிற்கணும், யார்ட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாது அப்படின்னு தானே நினைக்கிறாங்க. அப்படியா இல்லையா? அதனால நம்ம படிப்பை மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்கணும். அம்மாவுக்கு பேர் வாங்கி கொடுக்கணும்னா எப்படி செய்வீங்க? அம்மா அப்பாவுக்கு நம்ம நல்ல பிள்ளை அப்படின்றத பேர் வாங்கணும்னா என்ன செய்யணும்? கண்ணு ரெண்டு கண்ணு தான், கை ரெண்டு கை தான், ஒரே இதுதான். எல்லாரும் அப்படிதானே இருக்கீங்க? ஒருத்தன் நல்லா படிக்கிறான்னா அவன் வந்து பெரியவன் கிடையாது. அவனுக்கு நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதே மாதிரி தான் இருக்குது.
உன்னுடைய நண்பர்களும் யாரும் அந்த பழக்கத்துக்கு அடிமையாகிறாத. போதைங்கிறது வஸ்திரம் மட்டும் இல்லை, இந்த டூ வீலர் ஓட்டுறதும் சரி, நிறைய பேர் வண்டி ஓட்டுறேன். இந்த காவல்துறை அதிகாரிகள் முன்னாலே சொல்றேன், வண்டி ஓட்டினா இவங்க பிடிச்சி வச்சுக்கோங்க, வண்டி சீஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா 17 வயசு 16 வயசுல ட்ரிபிள்ஸ் வர்றேன். நான் சாயங்காலம் நேற்று பார்த்தேன். ஒரு அளவு இதுக்கே அதுக்குரிய வயது இருக்கு. அதனால நீங்க நல்ல பழக்கங்களை பழகிக்கொள், ஒழுக்கத்தை கற்றுக்கொள், ஒழுக்கமாக வாழ வேண்டும். ஒழுக்கமாக வாழ்ற சமுதாயத்தில் மதிப்பு இருக்கு.